வணக்கம் நண்பர்களே. அசோகமித்திரன் அவர்கள் எழுதியிருக்கிற புலி கலைஞன் என்ற சிறுகதையினை இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். அசோகமித்திரன் வாழ்வில் நடந்த நிகழ்வாகவும் இருக்கலாம் என்று சில ஆய்வியல் அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஒரு சினிமா கம்பெனியில் நடக்கிற கதையாக இது எழுதப்பட்டிருக்கிறது. முதல் மூணு பேர் உட்கார்ற மாதிரியான ஒரு அறை. அதில் சர்மான்றவர் நடுவில் உட்கார்ந்துருக்கிறாரு. அவருக்கு இந்த பக்கமும் இந்த பக்கமும் அதே சினிமா கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய உதவியாளர்கள் மாதிரியானவங்க உட்கார்ந்துருக்கிறாங்க. சினிமா கம்பெனியுடைய வேலை எப்படி இருக்கும் அப்படின்னு அசோகமித்திரன் சொல்கிறாரு. எப்போ சினிமா எடுக்கப்படாமல் இருக்கிறதோ அப்போ ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கூட எந்த வேலையுமே இல்லாமல் சம்பளம் கிடச்சிக்கிட்டே இருக்குமா. அந்த நேரத்தில் எல்லாம் சாப்பிட்டு உடம்பு பெருத்து போய் முடியெல்லாம் நரைச்சி போயிட்டு டயபெட்டிக் கூட வந்துடும் அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்க கதை சொல்கிற மாதிரி அந்த கதை எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு நாள் இவங்க மதிய சாப்பாடு நேரமாக இருக்கும்போது ஒருத்தன் வரான். சினிமாவில் நடிக்க வாய்ப்பு கேட்டு வரான். வெள்ளைன்னு ஒரு சினிமா ஏஜென்ட்டு சர்மா கிட்ட அனுப்பி வச்சுதான் சொல்கிறான். இப்போ சர்மா கொஞ்சம் புரிய ஆரம்பிக்குது. அந்த வெள்ளைன்றவன் யாருனாக்கா இந்த சினிமாவில் நடிக்கக்கூடிய க்ரௌடு, கூட்டமாக நடிக்கக்கூடிய நடிகர்களை தேடி பிடிச்சு தர்ற ஏஜென்ட் அவன். இவனுடைய பேரை கேட்குறாங்க. அவன் சொல்கிறான் டாகர் பாயிண்ட் காதர் அப்படின்றான். யாருக்கும் ஒன்றும் புரியல. என்னப்பான்னு கேட்டால் அப்புறம் தான் தெரியுது டைகர் ஃபைட் காதர். புலி கூட சண்டை போடுவாப்பான்னு கேட்குறாங்க. இல்லை இல்லைங்க, நான் புலி வேஷம் கட்டிக்கிட்டு சண்டை போடுவேன் அப்படின்றான். அப்படின்னு சொன்ன உடனே பையிலிருந்து ஒரு புலி முகமூடி எடுத்து தன்னுடைய முகத்தில் பொருத்திக்கிட்டு டக்குன்னு பாஞ்சு அங்கே இருக்கிற நாற்காலில் உட்காடுறான். நாற்காலி கீழே விழுந்துருவோம்னு எல்லாரும் பயப்படுறாங்க. அப்புறம் பார்த்தா அங்கேருந்து இன்னொரு மேஜிக் தாவறான். அப்புறம் சர்மாருடைய மேஜிக்கே போகிறான். ஆனால் எந்த பேப்பரும் கலையாத மாதிரி உட்காடுறான். அப்புறம் பார்த்தா திடீர்னு தாவி ஜன்னலுக்கு போயிடுறான். பக்கத்தில் ஃபேன் ஓடிட்டு இருக்கு. அப்புறம் பார்த்தா அதிர்ச்சியாக கீழே இறங்கி வரான். எல்லாரும் அப்படியே ஆடி போய் இருக்கிறாங்க. முகமுடியை கழட்டும் போது அவனுடைய வறுமை மறுபடியும் தெரிகிறது. எல்லாரும் அவங்க கிட்ட இருக்கிற நாலுலாம் எட்டுனா எல்லாத்தையும் போட்டு ஒரு ரெண்டு ரூபாயை கொடுத்து சாப்பிட்டு போங்கன்றாங்க. இல்லைங்கய்யா, எனக்கு உடனடியாக நடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு இது கொடுங்கன்னா ஒரு காலில் விழுந்து கேட்குறான். சரி, என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் அவனுடைய முகவரியெல்லாம் எழுதி வாங்கிக்கிறாங்க. அப்போவே அவன் சொல்கிறான், அங்கே நான் எவ்வளோ நாள் இருப்பேன்னு தெரிலையா, நான் சம்பாரித்து ரொம்ப நாள் ஆச்சு, என் பொண்டாட்டி என்னை வீட்டுக்கே வர வேணான்னு திட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அட்ரஸ்லாம் எழுதி வாங்கிட்டு அனுப்புகிறாங்க. அப்போது சர்மா யோசிக்கிறாரு, இவனுக்காக அவர் எழுதுகிற கதையிலேயே ஒரு சின்ன மாற்றம் பண்ணி ஹீரோ வந்து புலி வேஷம் போட்டுக்கிட்டு ஒரு ஊருக்குள்ளே நுழையிற மாதிரி அந்த இடத்துல இவனை டூப்பா, ஹீரோக்கு பதில் டூப்பா நடிக்க வச்சு இவனுக்கு ஒரு நூறுரூவா சம்பளம் வர்ற மாதிரி ஏற்பாடு பண்ணிடுவோம் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லி முடித்து தயாராக இருக்கிறாரு. வழக்கம் போல இவனுக்கு கடிதம் போடுறாங்க நடிக்க வர சொல்லி. ஆனால் அவன்கிட்ட கடிதம் திரும்பி வந்துடுது, அந்த வீட்டில் அவன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வெள்ளையை பிடிச்சி தேடி பார்க்குறாங்க, அவன் எங்கேயுமே கிடைக்கல. கடைசியில் அந்த கதையை அசோகமித்திரன் இவ்வாறு முடித்திருக்கிறார். அவன் மறுபடி கிடைச்சிருந்தா கூட அதிக பயன் இருந்திருக்காது.
அந்த ஒரு மாதத்திற்குள் வெளியான ஒரு படத்தில் கிராமிய சங்கீதத்துடன் அந்த படத்தின் கதாநாயகன் காவடி எடுப்பதாக காட்சி வந்திருந்தது. அந்த படம் தமிழ்நாடெல்லாம் தாங்க முடியாத கூட்டத்தை கூட்டிக் கொண்டிருந்தது. நாங்கள் எடுக்கும் படத்தில் கதாநாயகன் கரகம் எடுப்பதாக தீர்மானிக்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.